தமிழக அரசியல் வரலாற்றில் Thalapathi Vijay ஒரு வித்தியாசமான அரசியல்வாதி என்பதை இப்போது உணர்ந்தீர்களா? நான் சொன்னது கரூர் மரணத்தை ஒரு காரணமாக சொல்லவில்லை. தமிழக மக்களுக்கு எவ்வளவு துக்கம் மனதில் இருக்குமோ, அந்த ஊரில் உள்ள துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் குடும்பக்காரர்களுக்கு எவ்வளவு துக்கம் இருக்குமோ, அதே துக்கம் எனக்கும் இருக்கின்றது, தொண்டர்களுக்கும் இருக்கிறது, அது விஜய்க்கும் இருக்கின்றது. நான் அதை சொல்லவில்லை. ஒரு மாத காலங்களாக சோசியல் மீடியா, இந்தியா முழுவதும் social media, media, T V channel, எல்லா நியூஸ் சேனலும் பார்த்தீங்கன்னா விஜய் தான் எல்லா சேனலையும் ஆக்கிரமமும் செய்து இருக்கின்றார். எல்லா ஊடகங்களிலும் பார்த்தீங்கன்னா டெய்லி ராத்திரிக்கெல்லாம் விஜயுடைய காரியம் இல்லாத ஒரு நியூஸ் இல்லவே இல்லை. இது தெரியுதா? இப்பொழுதே தெரிகிறது இவர் எவ்வளவு பெரிய அரசியல்வாதியாக மாறிவிட்டார், மாறிக்கொண்டு இருக்கின்றார் என்பதை உணர வேண்டும். இதை தொண்டர்கள் உணர்ந்தால் மட்டும் போதாது, தளபதி விஜயும் அவர் கூடவே இருக்கக்கூடிய முக்கிய தொண்டர்களும் இதை உணர வேண்டும். அதற்காக நீங்கள் இறங்கி வெளியில் வர வேண்டும். பயந்து கிடக்க வேண்டாம். பயமா என்ன என்று தெரியவில்லை, ஆனால் வெளியில் வருவதே இல்லை. நீங்கள் வந்து ஏதாவது பேச வேண்டும். சோசியல் மீடியாவில் ஒரு ஒரு நாள் என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கின்றது, அது ஏதாவது ஒன்று ரெண்டு பிரச்சனைகளை சொல்லுங்க, வெளியில முகத்தை காட்டுங்க. ஜனங்களுக்கு நீ உங்களை தெரிய வேண்டும், நீங்கள் என்னெல்லாம் பேசுகிறீர்கள் என்று அவர்களுக்கு தெரிய வேண்டும். அப்போதுதான் அரசியல் நீடித்து நிற்க முடியும். இதை மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். பக்கத்தில் இருக்கும் யாரும் சொல்வதில்லையா தளபதி விஜய்க்கு? அரசியல் களத்தில் இப்போது பார்த்தீர்களா, இருந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் அடித்து மேலே வர தொடங்கிவிட்டார்கள். இப்போது பார்த்தீர்களா, வேல்முருகன், எம்எல்ஏ வேல்முருகன் அவர் பார்த்தீங்களா, அவர் விஜயை கிழி கிழி கிழிக்கிறார். நக்கீரன் கோபால் கிழி கிழி கிழிக்கிறார் இல்லையா? இது போல பாருங்க, பல பேரும் விஜயை கிழிக்கிறாங்கப்பா. இதான் சான்ஸ். இந்த சான்ஸை வச்சு எப்படியாவது தர மட்டமாக்கணும் தவெக கட்சின்னு பலரும் நின்றுகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அமைதியா சாந்தமா இப்படி மௌனம் காத்தாக்கா கட்சி மொத்தம் முடிஞ்சு போடும். இதுவரை எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க? முன் வச்ச காலை பின் வைக்க கூடாதுன்னு மனசுல இருக்கா இல்லையா உங்களுக்கு? அதை நிறைவேற்றுங்க. வாங்க, இறங்கி வாங்க, பயத்தை விடுங்க. அரசியல் களம் இதுதான், அரசியல் களம் இப்படிதான் இருக்கும். இதெல்லாம் நீடிச்சு நீடிச்சு இதையும் எதிர்த்து போராடி வந்தாதான் மிகப்பெரிய வெற்றி உங்களை தேடி வரும். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்கா.